சொல்லு ஈஸ்வரி.
ஆ ஏ ஏ ஏங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கிச்சனுக்கு வாங்க.
கிச்சனுக்கா?
ஆ ஆமாங்க, வாங்கங்க சீக்கிரம்.
சரி வரேன் வை.
ஆ அப்பா, ஐயோ. ஆ
சொல்லு ஈஸ்வரி.
ஏங்க, எனக்காக நீங்க என்ன வேணா செய்வீங்களா?
ஓ,
உங்களை தாங்க கேக்குறேன், எனக்காக நீங்க என்ன வேணா செய்வீங்களா?
நீ முதல்ல என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குற அதை சொல்லு.
ஆ முடியாதுங்க. ஆ அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேரண்டி கொடுங்க, அப்பதான் சொல்லுவேன்.
ஆஹா, இவன் மனசுல என்னத்தை வச்சுட்டு கேட்குறான்னு தெரியலையே, ஏதோ பெருசா சிக்க போறோம் போல.
சொல்லுங்க.
சரி செய்கிறேன்.
சூப்பருங்க. ம் ம்
ஹேய், என்ன ஈஸ்வரி இது?
ம் எல்லாத்தையும் வெட்டி கொடுங்க.
ஆ
ம் ம்
ஆ
நீங்க தானே சொன்னீங்க எனக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு, இத கூட செய்ய மாட்டீங்களாங்க?
அதான் வீட்டில் அம்மா ரேணுகாலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொன்னா செஞ்சு தர போறாங்க.
ஆம், அது எங்க எங்க இருங்க.
ஆ அம்மா,
ஏங்க, இன்னைக்கு நானே சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதுன்னு அவங்களையும் அனுப்பிட்டேன். இப்ப நீங்களும் ஹெல்ப் பண்ணலனா என்னால தனியா எல்லாத்தையும் பண்ண முடியாதுங்க.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள கேரிங்க விட எல்லா வேலையிலயும் ஒரு ஷேரிங் இருக்கணும். அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும். புரிஞ்சுதா?
என் நேரம்.
ம் வாங்க வாங்க. ம்.